அன்பின் வடிவங்களே, உலகில் பலரும் பலவகை ஆன்ம சாதனைகளையும் வழிபாடுகளையும் செய்கின்றனர். கடவுள் உங்கள் வழிபாட்டு முறையால் ஈர்க்கப்படுவதில்லை. உங்கள் இதயத்தில் இருக்கும் தாபத்தையும் தவிப்பையுமே அவர் பார்க்கிறார். உங்கள் வழிபாடு அவருக்கு தேவையா? இல்லை. பிரபஞ்சத்தை படைத்தவர் அவர். மனித வாழ்வென்னும் மரத்தில் பல கனிகள் உண்டு. அதில் ஞானமும் கனிகிறது. ஞானக்கனியில் இனிமையான சாறு உள்ளது. அதுவே பிரேம தத்துவம். இந்த கனியின் இனிய சாற்றை பெறுவதற்கு புறத்தோலையும் உள்ளே இருக்கும் விதைகளையும் நீக்க வேண்டும். அப்போது மட்டுமே உங்களால் அமுதம் போன்ற பிரேமரசத்தின் ஆனந்தத்தை பருக முடியும். பழத்தின் கசப்பான வெளித்தோலே அகங்காரம், சந்தேகங்களே விதைகள். அகங்காரம் என்னும் கசப்பான தோலையும் சந்தேகம் என்னும் விதைகளையும் நீக்காதவரை தூய அலைச்சலற்ற தன்னலமற்ற பிரேமையின் சாற்றை பெற முடியாது. இந்த அமுதமயமான சாறு சர்க்கரையை விட இனியது, தயிரையும் தேனையும் விட சுவையானது. ராமநாமத்தை தினமும் இடைவிடாமல் பக்தியோடும் நம்பிக்கையோடும் ஜபித்து வந்தால் இந்த அமுத சாற்றின் இனிமையை நீங்கள் அனுபவிக்கலாம். உங்கள் அகங்காரத்தை விடாவிட்டால் தெய்வீக ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது.